உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என கவலைப்பட்டு வருந்துகிறாய் அல்லவா? தேவையில்லாததை நினைத்து ஏன் இந்த கண்ணீர்? நான் உன்னை புரிந்து கொண்டேன். உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை மதிக்காமல் முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று என்று பேசுபவர்கள் உன் நல்ல மனதை புரிந்து கொள்வார்கள். உன்னை உயர்த்தி பேசுவார்கள். நீயும் வீடு வாசல் வேலை வசதி அனைத்திலும் உயர்ந்த நிலையை அடைவாய். உத்தியோகத்திலும் உயர் பதவி கிட்டும். இது உறுதி, என்னை நம்பு. உன் மனம் முழுதும் காயங்களோடும் கண்ணீரோடும் இருப்பதை நான் அறியவில்லை என்று நினைத்தாயா? நீ அப்பா என்று என் சரணத்தை பற்றி கொண்டபோது என்ன பயம் உனக்கு? நீ துணிந்து உன் செயலை செய். உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிற்கும் நான் பதில் விரைவில் தருவேன். நீ வேண்டிய ஒன்று கண்டிப்பாக உன் கையில் கிடைக்கும். அப்பா நான் இருக்கிறேன். விதை பூமிக்குள் போராடி வெளிவருவதால்தான் மரமாக கம்பீரமாக நிற்கிறது. அதுபோல நீயும் போராடிக்கிறாய். நிச்சயம் ஒரு நாள் கம்பீரமாக நிற்பாய்.
நீ என் மீது கொண்ட அன்பும் பக்தியையும் காணும்போது மிக மகிழ்ச்சி அடைந்தேன். உன் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரை நான் துடைக்க வந்துவிட்டேன். இனி உன் முகத்தில் சிரிப்பை மட்டுமே காண விரும்புகிறேன். நீ வேண்டியது தள்ளி போகிறதே என கலங்காதே. நான் உனக்கு சிறப்பான வரத்தை தருவேன்.